Selvaragavan இயக்கும் புதிய படத்தின் பெயர் வெளியீடு. துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் செல்வராகவன். இவர் காதல் கொண்டேன், மயக்கம் என்ன, புதுப்பேட்டை, ஆயிரத்தில் ஒருவன் போன்ற திரைப்படங்களை இயக்கியவர். இவரது இயக்கத்தில் கடைசியாக நானே வருவன் படம் வெளியானது. படம் இயக்குவது மட்டுமில்லாமல் நடித்து வருகிறார். செல்வராகவன் பீஸ்ட் மார்க் ஆண்டனி, ராயன், சொர்க்கவாசல் உள்ளிட்ட படங்களில் இவர் நடித்துள்ளார். இந்த நிலையில் செல்வராகவன் ஒரு புதிய படத்தை இயக்க உள்ளார். அப்படத்திற்கு இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ்குமார் இசையமைக்க உள்ளார். செல்வராகவனின் ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன ஆகிய படங்களில் ஜிவி பிரகாஷின் இசை மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் இவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக இணைவது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படத்தை பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. செல்வராகவன் கடைசியாக நடிகர் தனுஷை வைத்து நானே வருவன் என்ற படத்தை 2022இல் இயக்கினார். இந்த நிலையில் செல்வராகவன் இயக்கியுள்ள புதிய படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை செல்வராகவனின் சகோதரர் தனுஷ் வெளியிட்டுள்ளார். செல்வராகவன் இயக்கும் இந்த புதிய படத்திற்கு மெண்டல் மனதில் என பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்திற்கு நடிக்கவும் இசையமைக்கவும் உள்ளார் ஜிவி பிரகாஷ். இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பி நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து. நன்றி, வணக்கம்.